எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வசனத்தினாலும் அவன் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் இவ்வளவு பெரிதான மகத்துவமான வேத வார்த்தையை எங்களுடைய கைகளில் எழுதி கொடுத்திருக்கிறார். இதை வாசிக்கிறவர்கள் இவைகளினாலே ஞானமும் அறிவையும் புத்தியையும் விவேகத்தையும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அநேகரோ வேதத்தை அந்நிய காரியமாய் எண்ணி அதை அசட்டை பண்ணி விடுகிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில வேதத்தை வாசிக்கிற பழக்கம், தினமும் அதை தியானிக்கிற பழக்கம் இன்றைக்கு குறைந்து கொண்டே போகிறது. நான் ஆரம்ப நாட்களில ஊழியர்களை சந்திக்கிற போதும் தேவ பிள்ளைகளை சந்திக்கிற போதிலும் வேத வார்த்தையில எவ்வளவு உறுதியா இருந்தார்கள் என்று சொல்லி நான் அவருடைய சாட்சிகள் மூலமாக அறிகிறேன். பிரதர் அகஸ்டின் ஜெபக்குமார் சொல்லுகிறார், அவர் ஒரு நாளைக்கு ஒரு மனன வசனம் சொல்லாவிட்டால் அவருடைய தாயார் காலையில தேத்தனி கூட கொடுக்க மாட்டாங்களாம். ஒரு நாள் அவர் பயங்கரமான அம்மை நோயில கஷ்டப்பட்டு கொண்டு சாப்பிடாமல் காய்ச்சலிலே நடுங்கி கொண்டிருக்கிற போது தாயார் காலையில வந்து கேட்டாமாம், அம்மா பசிக்கிறது கொடுங்க ஏதாவது என்று சொன்ன போது தாய் சொன்னா மனன வசனம் சொன்னியான்னு கேட்டாங்களா. அன்றைக்கு அவ்வளவு வேத வார்த்தையில உறுதியாக தரித்திருந்ததை நாம் பார்க்கிறோம். கடந்த நாட்களில் அங்க ஜான் வெஸ்லி மேக்ஸ்வெல் அவர் சொல்லக்குள்ள சொல்லுகிறார், ஒரு நாளும் அவருடைய தகப்பனார் ஒரு வேத வார்த்தையை கேட்பாராம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நாட்களில் இருந்த தேவ ஊழியர்கள், இந்த நாட்கள் இருக்கிற தேவ ஊழியர்கள் அன்றைக்கு தேவ வார்த்தையில பக்தியாக அங்க வளர்க்கப்பட்டார்கள். தேவ வார்த்தையை கற்றுக் கொடுப்பதில் பெற்றோர் உறுதியா இருந்தார்கள். இன்றைக்கு அநேக சபைக்கு வந்தா கூட இன்றைக்கு அநேகர் வேதத்தை கேட்பதில்லை. சில பிரசங்கியார் விழுந்து விழுந்து பிரசங்கம் பண்ணுவார். என்னுடைய திருச்சபையிலையும் நான் அதை அறிகிறேன். சில வேளை நான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருப்பேன், சிலர் நித்திர தூங்கி கொண்டிருப்பாங்க. நாங்க பிரசங்கம் பண்ணி கொண்டிருப்போம், சில வாலிப தம்பிமார் விளையாடி கொண்டிருப்பாங்க, சில தகப்பன்மார் பின்னால கதைத்து கொண்டிருப்பாங்க, சில பேர் நாங்க வேதத்தை கத்தி கத்தி பிரசங்கம் பண்ணுவோம், அவங்க சில பேர் வேத புத்தகத்துக்கு பதிலா ஃபேஸ்புக்கை பார்த்து கொண்டிருப்பாங்க. இன்றைக்கு வேதத்தை அநேகர் அசட்டை பண்ணுகிறதுனாலதான் தேவனும் அவர்களை அசட்டை பண்ணி விடுகிறார். வேதத்தை கேளாதபடிக்கு அங்கு எவன் தன் செவியை அடைத்து விடுகிறானோ கர்த்தரை நோக்கி ஒரு நாள் அவன் கூப்பிடுவான். அவனுக்கு தேவனை நோக்கி கூப்பிடும் போது தேவனும் அவன் செவியை அடைத்து விடுவார். நீ வேதத்தை மறந்து போனால் உன் பிள்ளைகளை தேவன் மறந்து விடுவாராம். ஆகவேதான் வேதத்தை நாம அங்கே கிரமமாக படித்து வேத வார்த்தையை அங்கே உறுதியாய் நாம் இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக விசுவாசிகள் உணர்ச்சி பூர்வமான ஜீவியத்திலே வாழுகிறார்கள். பரவசமான பாடல்கள், பரவசமான ஆராதனைகள் அவர்களுக்கு விருப்பம். சில வேளைகளை நாடகங்களை பார்ப்பார்கள், ஆனால் பிரசங்கங்களை கேட்பதில்லை. நான் ஆரம்ப காலத்துல ரட்சிக்கப்பட்ட காலத்துல அந்த நாட்களில கரண்டே எங்களோட வீட்டில் இல்லை, டேப் ரெக்கார்டிங் இருக்க இல்லை, ஒரு ரேடியோ கூட சரியாக ஒரு வீட்டில் இருப்பது அரிதான காலம். அந்த நேரத்தில் எங்களுடைய உறவினர்கள் வீட்டில் ஒரு கேசட் பிளேயர் இருந்தது. அந்த கேசட்டை எடுத்துக்கொண்டு நாங்கள் கேசட்டை எடுத்துக்கொண்டு பேட்டரியில போட்டுக்கொண்டு அந்த பிரசங்கத்துக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு கிட்டத்தட்ட 1.5 மணிச்சியால பிரசங்கம் இருக்கும். அப்படியே உன்னிப்பா கேட்டுக்கொண்டிருப்போம். காலையில சத்திய வசனத்துல ஒரு செய்தி போகும், தியோடர் வில்லியம் பேசுவார். அவங்க அந்த செய்தியை கேட்பதற்கு ரேடியோ இருக்கிற வீட்டில் எங்களோட உறவினர் வீட்டுக்கு போய் அந்த செய்தியை கேட்போம். இன்னைக்கு வேத வார்த்தையின் மேல தாகம் கொண்டு வேத வசனத்தை கேட்கிற மனிதர்கள் அநேக குறைவு. ஜெபம் பண்ணினீங்களான்னு கேட்டா, ஆமா ஜெபிச்சேன். ஏன்னா அது எழுப்பி ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் ஏதோ வாய்க்குள்ள முணுமுணுத்தா அது ஜெபம் தானே, அரை மணித்தியாலும் ஜெபிச்சுட்டா அது ஜெபம் தானே. ஆனா வேதத்தை வாசிக்கிறது குறைவு. நீதிமொழிகளின் புஸ்தகத்திலிருந்து ஒரு வேத வார்த்தையை காண்பிக்க விரும்புகிறேன். அங்கே 28வது அதிகாரம் 9வது வசனம், வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குறவனுடைய ஜெபமோ அருவருப்பானது. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவன், செவியை மாத்திரமல்ல தன் இருதயத்தை அடைத்துக் கொள்ளுகிறவனுடைய ஜெபமும் தேவனுக்கு பிரியமாயிராது. அங்க ஒருவர் சொன்னார், ஜெபம் தேவனோடு பேசுகிற ஒரு வழி, ஆனால் வேதமோ தேவன் பேசுகிற வழி என்று சொன்னார். இன்றைக்கு நமக்கு ஜெபிக்கிற பழக்கம் இருந்தா, வேதத்தை தினமும் வாசித்து அவைகளை கை கொள்ளுகிற பழக்கம் உங்களுக்கு உண்டா? வேதத்தை கிரமமாய் கேட்டு பிரசங்கங்களை நீங்கள் உன்னிப்பாய் கவனிக்கிறீர்களா? அப்பொழுது தேவன் உங்களுடைய சத்தத்துக்கும் செவி கொடுப்பார், உங்கள் பிள்ளைகளுக்கும் இறங்குவார். இன்னைக்கு வேதத்துக்கு செவி கொடுக்கிற இருதயத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்போமா? தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் இந்த சத்தத்தை கேட்கிற போது கூட இந்த வேதத்துக்கு செவி கொடுத்து கிரமமாய் அந்த வேத வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நடக்க கீழ்ப்படிய ஆண்டவரே உதவி செய்வீராய். அந்த வசனத்தை தங்கள் இருதயத்தில் பத்திரப்படுத்திக் கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஜெபம் பண்ணுங்கள், வேதத்தை வாசியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.